வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் ஓய்வூதியம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். அமெரிக்க ரஷ்ய உடன்படிக்கை உதவிகள் தொடரும் என்கிறார் மக்ரோன். பிரான்சில் விளையாட்டுகளில் புர்கா உடை தடை செய்ய வேண்டும் என கோரிக்கை. சுவிஸில் சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்வதற்கு ஆலோசனை. உக்ரேனிய எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் தற்போதைக்கு நிறுத்த ரஷ்யா இணக்கம். மீண்டும் ரஷ்யாவுக்குள் ஊடுருவிய உக்ரைன் படைகளால் பதற்றம். போதிய பயணிகள் இல்லாததால் 4 பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனங்கள் ரத்து. பிரிட்டன் போரின் கடைசி விமானி 105 வயதில் மரணம். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் ஓய்வூதியம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். ஜெர்மனியில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அது தொடர்பான இறுதி தீர்மானம் அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்கள் இந்த உயர்வு காரணமாக 3.74% கூடுதல் பணத்தை பெற உள்ளனர். இந்த உயர்வு எதிர்பார்த்ததை விட அதிகமாகும் என ஜெர்மனியர்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி ஜூலை 2025 வரை ஓய்வூதியம் 48% இருக்கும் என்று அரசாங்கம் உத்தரவாதம் அளித்துள்ளது. உதாரணமாக ஓய்வூதியம் பெறுபவர் தற்போது 1000 யூரோக்களை பெற்றால் அவர்கள் 37.40 யூரோக்களை கூடுதலாக பெறுவார்கள். 1500 யூரோ ஓய்வூதியம் உள்ளவர்களுக்கு 56.10 யூரோக்கள் கூடுதலாக கிடைக்கும். அதே நேரத்தில் 2000 யூரோ ஓய்வூதியம் பெறுபவர்கள் 74.80 யூரோக்களை அதிகமாக பெறுவார்கள். சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி 48% ஓய்வூதிய அளவை நிரந்தரமாக விரும்புகிறது. அதே நேரத்தில் சில குழுக்கள் குறித்த தொகையை 53% அதிகரிக்க கோருகின்றன. அமெரிக்க ரஷ்ய உடன்படிக்கை உதவிகள் தொடரும் என்கிறார் மக்ரோன். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி அழைப்பில் போர் நிறுத்தத்துக்கு அழைத்துள்ளார். ரஷ்யா அதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் இது ஒரு முக்கிய திருப்புமுனையாக உள்ளது. இந்த உடன்படிக்கையின் போது உக்ரைனுக்கு மேற்கு நாடுகள் வழங்கும் ஆயுதங்கள் நிறுத்தப்பட வேண்டும் எனும் கோரிக்கையை ட்ரம்பிடம் முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் இன்று ஜெர்மனியின் தலைநகர் பெர்லினில் வைத்து ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவிக்கையில், உக்ரைனுக்கான ஆயுத வழங்கல்கள் தொடரும், உக்ரைன் எங்களை நம்பலாம், அதனை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம். ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரில் நாங்கள் உக்ரைனிய ராணுவத்தை ஆதரித்து வருகிறோம் என தெரிவித்தார். கிட்டத்தட்ட இதுபோன்ற கருத்தினையே ஜெர்மனியின் சான்சலரும் தெரிவித்திருந்தார். ஆயுத வழங்கலை நிறுத்துவது என்பது உக்ரைனை வலுவடைய செய்கிறது என செலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருந்தார். உண்மையான போர் நிறுத்தத்துக்கான அழைப்பாக இது தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டிருந்தார்.
பிரான்சில் விளையாட்டுகளில் புர்கா உடை தடை செய்ய வேண்டும் என கோரிக்கை. பிரான்சில் விளையாட்டுப் போட்டிகளின் போது இஸ்லாமிய கலாச்சார உடையான புர்கா அணிவதை தடை செய்ய வேண்டும் எனும் கருத்து மக்களிடையே வலுத்துள்ளது. மிக சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றில் இது தெரிய வந்துள்ளது. பெண்களுக்கான உதைப்பந்தாட்டம், கூடைப்பந்தாட்டம் விளையாட்டுகள் இடம்பெறும் போது மேற்படி புர்கா உடை அணிந்து விளையாடுவதை தடை செய்ய வேண்டும் எனவும், பெண்களுக்கான உதைப்பந்தாட்டம், கூடைப்பந்தாட்டம் விளையாட்டுகள் இடம்பெறும் போது மேற்படி புர்கா உடை அணிந்து விளையாடுவதை தடை செய்ய வேண்டும் எனவும், விளையாட்டுகளுக்கு என இருக்கும் பிரத்யேகமான உடைகளையே அணிய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கருத்தை 73% ஏற்றுக்கொண்டும் 26% நிராகரித்தும் உள்ளனர். 1% கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளனர். இந்த கருத்து கணிப்பு மார்ச் 13 தொடக்கம் 14 ஆகிய 18 வயது நிரம்பிய 1010 பேரிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சுவிஸில் சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்வதற்கு ஆலோசனை. டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களின் தீங்கான விளைவுகளில் இருந்து குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை பாதுகாக்க சுவிஸ் செனட் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களை அணுகுவதற்கு தடை விதிப்பது குறித்தும், இது சிறார்களின் பாதுகாப்பில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பது குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். எதிர்ப்பு இல்லாமல் அரச கவுன்சில் செவ்வாயன்று 2 முன்மொழிவுகளை அங்கீகரித்தது. அதற்கு மத்திய கவுன்சில் ஒப்புக்கொண்டது. பாடசாலைகளில் ஸ்மார்ட் போன்களை தடை செய்வது மற்றும் சிறார்களை பாதுகாக்க என்ன செய்ய முடியும் என்பதை தேசிய அரசாங்கம் ஆராய உள்ளது. 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களை அணுகுவதை தடை செய்த முதல் நாடாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் உள்ளது. இத்தாலி, பிரான்ஸ், கிரீஸ் மற்றும் நெதர்லாந்து போன்ற பல்வேறு நாடுகளில் பாடசாலைகளில் ஸ்மார்ட் போன் பயன்பாட்டிற்கு தடைகள் அல்லது கட்டுப்பாடுகள் உள்ளன. உக்ரைனிய எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் தற்போதைக்கு நிறுத்த ரஷ்யா இணக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை 30 நாட்களுக்கு நிறுத்த சம்மதித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் நடந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு அந்த அறிவிப்பு வெளியானது. தலைவர்கள் இருவரும் சுமார் 1.5 மணி நேரம் பேசினர். ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்று மற்றதன் எரிசக்தி கட்டமைப்பை தாக்குவதை நிறுத்த ட்ரம்ப் பரிந்துரைத்திருந்தார். அதற்கு புட்டின் ஆக்கப்பூர்வமான வழியில் பதில் அளித்ததாக ரஷ்ய அரசாங்கம் கூறியது. அவர் உடனடியாக அதற்கு ஏற்ப இராணுவத்துக்கு உத்தரவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கருங்கடலில் கடல் துறை சார்ந்த சண்டை நிறுத்தத்தை கொண்டுவர இரு நாடுகளும் மத்திய கிழக்கில் உடனடியாக பேச்சுவார்த்தையை தொடங்க திட்டமிடுவதாக வெள்ளை மாளிகை கூறியது. இது அமைதிக்கான முதல் படி என்றும் அது கூறியது. போர்க்கைதிகள் 175 பேரை இன்று பரிமாறிக்கொள்ளவும் புட்டின் சம்மதித்திருக்கிறார். முழுமையான சண்டை நிறுத்தத்தை விரைவில் கொண்டுவர வேண்டும் என்ற புரிதல் இரு தரப்பிடமும் இருந்ததாக ட்ரம்ப் அவரது ட்ரூத் சோசியல் மீடியாவில் குறிப்பிட்டிருந்தார்.
மீண்டும் ரஷ்யாவுக்குள் ஊடுருவிய உக்ரைன் படைகளால் பதற்றம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசி ஊடாக போர் நிறுத்தம் தொடர்பாக பேசிக்கொண்டு இருக்கும் சமயத்தில் உக்ரைன் படைகள் திடீரென ஊடுருப்பு ஒன்றை மேற்கொண்டு ரஷ்ய நாட்டினுள் பல KMக்குள் ஊடுருவியுள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் தான் உக்ரைன் படைகள் கைப்பற்றியிருந்த கேஷ் என்னும் பெரும் நிலப்பரப்பை ரஷ்ய படைகள் கைப்பற்றியிருந்தன. இதில் 10,000 உக்ரைன் படைகள் ரஷ்ய படைகளிடம் சிக்கியதாக ரஷ்யா அறிவித்த போதும் உக்ரைன் இது தொடர்பாக அலட்டிக் கொள்ளவில்லை. காரணம், 460 உக்ரைன் ராணுவமே பிடிபட்டிருந்தது. சுமார் 9,000 படைகளை உக்ரைன் பின் நகர்த்தி அவர்களை பாதுகாத்தது என்பதே உண்மை நிலையாகும். ரஷ்யாவில் உள்ள பெல்க்ரோட் என்னும் பிராந்தியத்தையே உக்ரைன் படைகள் தற்போது தாக்கி கைப்பற்றியுள்ளன. இதனால் ரஷ்ய ராணுவமே அதிர்ச்சி அடைந்துள்ளது. இதனை அமெரிக்காவும் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தற்போது உக்ரைனுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட புலனாய்வு தகவல்களை தான் அமெரிக்கா கொடுத்து வரும் நிலையில் ஏனைய சகல விடயங்களிலும் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் உதவி வருகின்றன. இது அவர்களின் ஒரு திட்டமாக கூட இருக்கலாம் என்ற சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. போதிய பயணிகள் இல்லாததால் 4 பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானங்கள் ரத்து. சென்னை விமான நிலையத்தில் போதிய பயணிகள் இல்லாதமையால் நிர்வாக காரணங்களாலும் 4 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. சென்னை விமான நிலையத்திற்கு லண்டனிலிருந்து செவ்வாய்க்கிழமை காலை 5:35 மணிக்கு வரவேண்டிய பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதேபோன்று காலை 7:45 மணிக்கு சென்னையிலிருந்து லண்டன் செல்லும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஹைதராபாத் சென்னைக்கு காலை 11:10க்கு வரவேண்டிய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமும் பகல் 12க்கு சென்னையிலிருந்து ஹைதராபாத் புறப்பட்டு செல்ல வேண்டிய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த விமானங்கள் அனைத்தும் போதிய பயணிகள் இல்லாததாலும் பல்வேறு நிர்வாக காரணங்களாலும் ரத்து செய்யப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் அதில் பயணிக்க இருந்த சில பயணிகள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் அனைவருக்கும் மாற்று விமானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. பிரிட்டன் போரின் கடைசி விமானி 105 வயதில் மரணம். இரண்டாம் உலகப் போரின் ஆரம்பத்தில் தொடங்கப்பட்ட பிரிட்டன் போரின் கடைசி விமானி ஜான் ஹெமிங்வே வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 105. இரண்டாம் உலகப் போரின் ஆரம்பத்தில் பிரிட்டன் இராணுவத்தினர் சரணடைய நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் நாஜி படைகளை எதிர்த்து போராடிய ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களில் கடைசி விமானியான ஜான் ஹெமிங்வே வயது மூப்பு காரணமாக காலமானார். 1940ஆம் ஆண்டு நாஜி படைகளை எதிர்த்து போராடிய ஜான் ஹெமிங்வேவுக்கு அப்போதைய வயது 20 தான். 1919ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தற்போதைய அயர்லாந்தின் தலைநகர் டப்ளினின் ராத்மைன்ஸ் பகுதியில் ஜான் ஹெமிங்வே பிறந்தார்.